G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தோடு ஆவடி நகராட்சி, ஆவடி மாநகராட்சி கருமாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்துல இப்படிப்பட்ட ரோடுகள் வந்து சிதிலமாகி இருக்கு. அதுக்கு பக்கத்துல மிகப்பெரிய ஓட்டலும் இருக்கு. அந்த ஓட்டலுக்கு பக்கத்துல மிகப்பெரிய பள்ளமும் இருக்கு. இந்த பள்ளத்தை எப்ப அடைப்பாங்க? இப்ப பெய்யற மழைய முன்கூட்டியே எடுத்த வீடியோவும், இந்த வழியா பல அதிகாரிகள் போறாங்க, பல அமைச்சர்கள் போறாங்க, பல எம்எல்ஏக்கள் போறாங்க, பல கட்சிக்காரங்க போறாங்க, கட்சி தலைவர்கள் போறாங்க, கவுன்சிலர் போறாங்க. எல்லா மாநகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் இப்படியே தான் போறாங்க. இது எப்ப சரி பண்ணுவீங்க? இந்த ஆட்சி இல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இதே நிலைமை தான் இருக்கணுமா மக்களுக்கு? சாதாரண மக்களுங்க, ஸ்கூல் போற மக்கள், ஸ்கூல் போயிட்டு வரவங்க இந்த வழியில என்ன அவஸ்தைப்படுறாங்க? இரவு நேரம் ஆனா எந்த அளவுக்கு டிராப்பிங் ஆகுது? இதை யாரு சரி பண்றது? பல எம்எல்ஏக்கள், பல மந்திரிகள், பல முதலமைச்சர்கள், பல பிரைம் மினிஸ்டர்கள் வெளிநாடுகள்லாம் போறாங்கல்ல, தூய்மை இந்தியான்னு சொல்றாங்கல்ல, எப்படிதான் நான் வந்து இதையெல்லாம் சொல்றதுன்னு புரியல. அந்த அளவுக்கு சீர்கெட்டு நிர்வாகமா இருக்கே. இதுக்கு முதலமைச்சர் தான் வரணுமா? இதுக்கு துணை முதல்வர் தான் வரணுமா? அமைச்சர் பெருமக்கள் தான் வரணுமா? அதிகாரிகள் தானங்க வரணும். இவ்வளவு குப்பையும் கூலமா கிடக்குங்க, இவ்வளவு ஓட்டலும் உடச்சலுமா இருக்குங்க. இங்க கொசு உற்பத்தி ஆகுதுங்க. இந்த கொசுல இருந்து மக்களுக்கு பரவுதுங்க. டெங்கு காய்ச்சல் வரும், வைரஸ் காய்ச்சல் வரும். எல்லா நோய்களுக்கும் காரணமான இந்த ஆவடி நகராட்சி அவ்வளோ அற்புதமா இருக்கு, அவ்வளோ அசிங்கமா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ கேவலமா இருக்குங்க. இப்படிதாங்க நான் வந்து திட்ட முடியும். இதை பாக்குறீங்களா, மாநகராட்சி குப்பை அள்ளுறாங்க. இந்த குப்பைய எங்க கொண்டு கொட்டுறாங்க, எப்படி அவங்க அள்ளிட்டு போறாங்க அப்படிங்கிறதான் கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. கான்ட்ராக்ட் முறைப்படி தான் நாங்க அள்ளுறோம்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அவங்க போட்டிருக்க குப்பையும் கூலாமும் கொசுக்களை உருவாக்குற ஃபேக்டரி, அதாவது கொசுக்களை உருவாக்குற ஒரு கம்பெனி. அப்படிதான் இந்த ஆவடி நகராட்சி இருக்கு. இதை பாக்குறீங்களே, இதெல்லாம் வந்து பகல்ல, பட்ட பகல்ல வந்து இந்த ஒயின் ஷாப்பு திறந்திருக்கு. இது அரசாங்க தலைவர்களுக்கு தெரியுமா? அமைச்சர்களுக்கு தெரியுமா? எம்எல்ஏவுக்கு தெரியுமா? கவுன்சிலருக்கு தெரியுமா? இல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியுமா? எவ்வளவு கமிஷன் வாங்குறாங்க, எவ்வளவு கமிஷன் கொள்ளையடிக்கிறாங்க, எத்தனை பாட்டில் விற்கிறாங்கிறதெல்லாம் வேறு பக்கம். இதையெல்லாம் கவனமா கமிஷன் வாங்கி இருபத்தி நாலு மணி நேரம் சாராயத்தை வித்துங்கன்னு சொல்ற அதிகாரிகள் இந்த மாதிரி திறந்த நிலையில இந்த மாதிரி பாதி வேலை செஞ்சு பாதி வேலை முடிக்காம பள்ளிக்கூடத்து பசங்க அப்படியே ரொம்ப வேதனையில நடந்து போறாங்க. அங்கங்க மின்சார கம்பிகள்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இந்த பள்ளத்துல அந்த மக்கள் போகும்போது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்பதான் கொடி பிடிச்சிட்டு பொதுமக்கள் வந்து கீழே கீழே பேசுவாங்க. ஆனா அதுக்கு முன்கூட்டியே இதெல்லாம் சரிப்படுத்தணுங்கிறது இப்படியே போற அதிகாரிகள், இப்படியே வர கார்பரேஷன் ஊழியர்கள் இதையெல்லாம் சரி பண்ண மாட்டாங்களா? கண்டிப்பா இந்த நிலை மாறுமா? வெளிநாடுகளை பாருங்க, அந்த நாடுகளை பாருங்க, இதை செஞ்சிடறோம் அதை செஞ்சிடறோம், இதற்கு முகாம் போடுறோம் அதுக்கு முகாம் போடுறோம்னு அப்படியே பேனரும் கொடியும் வச்சு மக்களை வந்து குழப்பி கொண்டு போய் உட்கார வச்சு ஒரு கூல்ட்ரிங்க்ஸு, ஒரு குவார்டர் பிரியாணி, ஒரு குவார்டர் பாட்டில் கொடுத்துட்டு எலெக்ஷன் அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு ஆட்சிக்கு வந்துடுறாங்க. இந்த கழுதை நிற்கிறீங்களா, கழுதை பால் விற்கிறதுக்கு ஒரு அம்மா அங்கேயே குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கு. அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுமா ஆகாதா? இதை பாக்குறீங்களா, கார்பரேஷன் வண்டி வாசல்ல நிக்குது, ஒயின் ஷாப் வாசல்ல நிக்குது. ஒயின் ஷாப்ல நின்னுக்கிட்டு அவங்க வந்து சரக்கு வாங்குறாங்க, சரக்கு அடிச்சுட்டு தான் குப்பை அள்ளுறாங்க. ஒருவேளை அங்க ஒரு பத்து மூட்டையை குப்பை அள்ளிட்டாங்கன்னா அவங்களுக்கு இலவசம், அந்த பார் உரிமையாளர் அவங்களுக்கு இலவசமா சரக்கு கொடுப்பாங்க, சைடிஷ் கொடுப்பாங்க, எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. இப்ப இந்த ஆவடி குமரன் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராஸ் ரோடு, அந்த ரோடுக்கு வந்துட்டோம். அங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல் இருக்குங்க. அந்த பள்ளிவாசல் பக்கத்துல இவ்வளவு சிதிலமான இவ்வளவு குப்பைகள் சேர்ந்து கொடி கம்பம், அப்படியே பாருங்க, வானுயர கொடி கம்பம். இவங்கெல்லாம் இந்த இடத்துல கொடி ஏத்துறாங்கன்னா இங்க திமுக காரவங்க இல்லாம இருப்பாங்களா? ஏடிஎம்கே காரவங்க இல்லாத இருப்பாங்களா? இல்ல கான்ட்ராக்ட் எடுத்தவங்க இல்லாத இருப்பாங்களா? இதையெல்லாம் எப்படிங்க சீர் சொல்றது? யார் சீர் செய்யறது? மக்கள் வரி பணத்தை ஒரு பக்கம் கொள்ளடிக்கிறாங்க, மக்கள் வரி பணத்தை எந்தெந்த வகையிலேயே மக்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. இவ்வளவு பேர் பள்ளிவாசல் இருக்கு, பல ஆயிரம் இஸ்லாமியர்கள் இங்க தொழ வராங்க. இந்த ரோடு தாங்க இப்படி சீர்கெட்டு கிடக்கு. இந்த ரோடுல தாங்க மழை பெஞ்சினா மழை நீர்ல இந்த பள்ளம் மேடு எங்க இருக்குன்னு தெரியலங்க. உலக லெவல்ல நம்ம இந்தியாவிலே தமிழ்நாடு தான் சிறந்த நாடுன்ட்டு நம்ம மார்த்தட்டிக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல தான் இவ்வளவு கேவலமான டெங்கு காய்ச்சல் உருவாகிற ஒரு ஃபேக்டரி அப்படிதான் இதெல்லாம் சொல்லணும். இந்த மேடு பள்ளத்துல இந்த மழைக்கே, இரவு பெஞ்ச மழைக்கே இந்த நிலைமைன்னா, நான் வந்து முதல் முறை மழை இல்லாதப்பையும் வீடியோ எடுத்திருக்கேன், மழை பெஞ்ச பிறகும் வீடியோ எடுத்திருக்கேன். இதையெல்லாம் ஏன் சரி பண்ண மாட்டாங்க? இதையெல்லாம் யாரு சரி பண்ணணும்? எத்தனை கோடி பட்ஜெட்ல ஒதுக்குறீங்க மாநகராட்சிக்குன்னு, குப்பை சுத்தம் பண்றதுக்குன்னு? தனியாருக்கு குப்பை அள்ளுறவங்களுக்கு குத்தகை விட்டாச்சுங்கிறீங்க. அதையும் மீறி இந்த மாதிரி குப்பைகளும் இந்த மாதிரி சாக்கடைகளும் இந்த மாதிரி மழை நீரும் குண்டும் குழியும் பள்ளமும் மேடும், அடாடாடா பைக்ல இங்க இருந்து கோயம்பேடு போறதுக்குள்ள ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. முதுகெல்லாம் வலிக்குது, காலை ஊன முடியல. அப்படியே ஏண்டா ஆண்டவனே இப்படி ஒரு ரோடை வந்து கொடுத்துருக்க அப்படின்னு இறைவனை நம்ம வந்து வேண்டிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட வேண்டுனா எந்த பிரயோஜனம் கிடையாது. மனிதர்கள்ட்ட கேட்டா இப்படிப்பட்ட வீடியோ கூட இந்த G M B Mayavaram Manvasanai YouTube சேனல்ட்டு type பண்ணி ஒரு ஆயிரம் பேருக்கு அனுப்புவோம், ஒரு ஐநூறு பேருக்கு அனுப்புவோம். பொதுமக்களுக்கு தேவையானதான போடுறான்ட்டு மக்கள் திருந்தலையே, பார்க்கலையே, யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டாங்களே. அப்படிப்பட்ட மக்கள் தான் இன்னைக்கு. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ரோட்ல வந்து நம்ம பாரத் பெட்ரோல் பங்க்லாம் இருக்கு, புதுசா ஓபன் பண்ணாங்க. இது வந்து மார்க்கெட் ரோடு, பூந்தமல்லியிலேருந்து ஆவடிக்கு வர ரோடு. இந்த ரோட்ல இந்த மாதிரி ஒரு பள்ளத்தை போட்டு மூடிட்டாங்க. இந்த மழையில இது கொழ கொழன்னு குழம்பு மாதிரி ஆயிடுதுங்க. அதாவது எப்படி நம்ம கார்ன்ஃபிளவர் பவுடர்ல குழம்பு வைப்பாங்க பாரு சில பேர், கரைச்சி ஊத்தி, அந்த மாதிரி ஆயிடுதுங்க. இத சரியான முறையில, சரியான விஞ்ஞான முறையில, சரியான அறிவாளியா, சரியான ஒரு கான்ட்ராக்டர், சரியான ஒரு இன்ஜினியர், இவங்க புத்திக்கு இவங்களோட அறிவுக்கு கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாங்களா? இந்த பள்ளத்துல இந்த மாதிரி சேரும் சகதியுமா கொட்டிட்டு போனா அது எப்படி சரியாகும்? அது எந்த வகையில சரி பண்ண முடியும்? இதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் க்ளோஸ் பண்ணிட்டு அதை சிறப்பான முறையில எந்த மெட்டீரியல் போட்டா இந்த மாதிரி பள்ளமாகாது, எந்த மெட்டீரியல் போட்டா இந்த மாதிரி மேடும் பள்ளமுமா பிரச்சனை தராது அப்படின்னு யோசிங்களேன். சிமெண்ட் காங்கிரீட் தான் போடணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு கப்பி கூட போடுங்க, தாறு கூட ஊத்துங்க. ஆனா இந்த மாதிரி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா இதெல்லாம் யாரு கேட்கறது? எந்த மக்கள் வந்து உங்களை கேட்கும்? எந்த மக்கள் கொடி பிடிப்பாங்க? யாரும் கொடி பிடிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவன் பொழைச்சு அவன் போனா போதும். எப்படி காவல்துறை அதிகாரிகள் இரவு பகலா ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுங்க, நாங்க வந்து பத்தாயிரம் ஐயாயிரம் கமிஷன் வாங்கினா போதும் அப்படின்ட்டு காவல்துறை அதிகாரிகள் போறாங்களோ, அதே நிலைமை தான் இந்த மக்களும் போய்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஆவடி ரோடுகளை சீர் செய்யுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel நல்ல ஒரு தகவல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை கூட பார்க்காம அதை கூட ஷேர் பண்ணாம உங்களுக்கு என்னதான் நண்பர்களா நான் வந்து சொல்ல முடியும்? நண்பர்களே, இந்த மாதிரி கஷ்டப்படும் மக்களுக்கு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு ரோட்ல பயணம் பண்ணும்போது அதே வழியாதான் அனைத்து அதிகாரிகளும் போறாங்க, அனைத்து கான்ட்ராக்டரும் போறாங்க, அனைத்து கார்பரேஷன் ஊழியர்களும் போறாங்க. அப்படி இருந்தும் இந்த நிலை மாறுமா? இந்த நிலை மாறணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். போர்க்கால அடிப்படை போர்க்கால அடிப்படைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் போர்க்கால அடிப்படையா? இதுதான் சிங்கார சென்னையா? இதுதான் பசுமை புரட்சியா? இதுதான் கிளீன் இந்தியாவா? இப்படிப்பட்ட பள்ளத்தை கூட சீர் செய்ய முடியாத நிர்வாகம் நாளைக்கு வரப்போற மழைக்கு என்னெல்லாம் பாடுபடும்? ஒரு இறப்பு, ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஸ்கூல் பசங்கள்லாம் அவஸ்தைப்படும் போது அன்னைக்குதான் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு படுவாங்களா? இதே ஸ்கூல் ரோடு தான், இதே காமராஜர் ரோடுல ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குங்க, நஸ்ரத் ஸ்கூல்ன்ட்டு. சின்னவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் படிக்கிறாங்க. அவங்களையாவது பாருங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah.